நமச்சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆஸ்ட்ரோ லைஃப் டிவி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வருக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டிற்கான குறு பயிற்சி பலன்கள் பார்க்க போகிறோம் ஒவ்வொரு ராசிக்கு ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்கு அது எந்தெந்த ராசிக்கு ஒரு வந்து நம்ம அந்த யோகத்தை கொடுக்கப்போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியானு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு மாதங்கள் அதாவது மேச ராசிலேருந்து ரிசபர் ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஒரு வடம் பன்னெண்டு மாதம் ஒரு வடம் இருப்பார் பொதுவாகவே இந்த மகராசி என்பது உழைப்புக்கு பேர் போனவங்க கா கால புருஷத்துவடி பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிங்கிறதுனால உழைப்புக்கு பேர் போனவங்க ஒரு நேரத்தில் பலதொழில் செய்யக்கூடியவங்க ஓயாமல் உழைக்கக்கூடியவங்க இருக்கிற இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்குவாங்க அவங்களுடைய எந்த இடத்துல இருந்தாலும் அவங்களுடைய அவங்க என்ன பண்ணுவாங்க அந்த இடத்த தன்னிவசம் படுத்தி கொள்வாங்க அத்தகைய திறமை வாழ்ந்தவர்கள் இந்த மகர் ராசி அன்புகள் இந்த மகர் ராசி அன்புகளுக்கு ஒரு அருமையான ஒரு குறுப்பயிற்சி ரிஷபத்துக்கு போகிறார் அதாவது ராசிக்கு ஐந்தாம் அம்சக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போகிறார் ஏன்னா குரு தான் வந்து பாக்கியாதிபதி பொதுவாகவே பாக்கியத்தை அனைத்தும் குரு கூட குரு பகவான் தான் நம்ம போன பிறகு என்ன பாக்கியம் செஞ்சுருக்கோம் என்ன கர்மம் செஞ்சுருக்கோம் அதுக்கேற்ற போல புண்ணிய பலன்களை கொடுக்கக்கூடியவர் நம்ம குரு பகவான் அதான் ஒரு ஜாதத்தில் ஒரு நவக்கிரகங்களும் கிரகங்களும் அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வினை அனுப்பில் தான் அமையும் நம்ம போன பிறகு என்ன செஞ்சமோ அந்த வினை அனுப்பில் அந்த கிரகங்கள் போய் இடத்தை இடத்த பிடிச்சிக்கிறோம் அப்போ அந்த குருவோட ஆசை இருந்தால் தான் அந்த வினையத்தை வெளியேற முடியும் அப்போ குருனை யாரும் ஜோதிடராக இருக்கலாம் கூட வேலை பார்க்கவங்களாக இருக்கலாம் சரிங்களா ஏதோ ஒரு வகையில் குரு பகவான் பார்வை இருந்தால் மட்டும்தான் அந்த பிரச்சனை சால்வ் ஆகும் அடுத்த இந்த குரு பகவான் இப்போ உங்களுடைய பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணுற இடத்துக்கு போடாது அப்போ ஐந்தாம் பாவத்துக்கு போகிறார் அப்போ உங்களுடைய ராசி நான் ராசி மேலேயே உங்களுக்கு என்ன பண்ணுறாரு பார்க்குற ஒன்பதாம் பார்வையாக பார்க்கார் அப்போது இவள் நாள் இருந்து வந்த குடும்பத்தில் இருந்த பிரச்சனை வருமானம் சார்ந்த விஷயத்தில் உள்ள பிரச்சனை வேலையில் வேலையில் இழந்தவர்களுடைய உத்தியோகம் சார்ந்த பிரச்சனை இது எல்லாத்தையும் தீத்துறை கூட வருடமாகவே இந்த அவர்களோட கால பயணமாக தான் இருக்கும் ஏன்னா மகராசி என்பர்களுக்கு கண்டிப்பாக நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க நிறையா பேர் சொன்னது வந்து என் பேச்சால வே வேலையை விட்டேன் நான் பேசிக்கிட்டு செல்ஃபோனில் இது பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வேலை வந்து போச்சு அதனால நிறைய பேர் நம்ம பேசி பார்த்துருக்கோம் அப்போ அத்தைய பிரச்சனை உள்ளவங்க யாராக இருந்தாலும் சரி எத்தனை வேலை கிடைக்குமா அப்படின்னா கொஸ்டின் கேட்டிருக்கீங்க கண்டிப்பாக அந்த குறு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு இழந்த வேலையை மீட்டு குறுப்பயிற்சியாக இந்த அந்த பயிற்சி அமையும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சு ஊருக்குள்ள காலம் கண்டிப்பாக இருக்குங்க அதே போல் உங்களுக்கு வரவு மிகுதியாக இருக்கும் அதே போல் சகல ச சம்பத்துக்குள்ள உங்களுக்கு சேர்க்கை ஏற்படும் செல்வங்கள் சேர்க்கை ஏற்படும் நீங்கள் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும் முதல்ல மன உளைச்சல் தீரும் ஏன்னா குரு பார்த்துட்டா எல்லா பிரச்சனைக்குமே சால்வு பிறந்துடும் அப்போ குருவுடைய பார்வை இருக்கும்போது உங்களுக்கு பூர்வ புண்ணியத்தில் இருந்த பிரச்சனை குழந்தைகள் மூலமாக இருந்த இந்த பிரச்சனை அதே போல் வெளியூடு வெளிநாடு செல்லக்கூடிய மேலே இருந்த அந்த பிரச்சனை சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பினை பெற்று தரும் அதே போல் இந்த மாதிரி உள்ள பிரச்சனை எல்லாத்தையுமே என்ன பண்ணுவோம் இந்த குரு பகவான் பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு சால்வ் ஆயிருங்க அதே போல் மகராசி என்பவர்களுக்கு வருமானத்தில் ரெட்டிப்பு லாபத்தை கிடைக்கூடிய பயிற்சியான பயிற்சி இருக்குது நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு அதிகமானியான லாபத்தை கொடுக்கும் நீங்கள் எண்ணி எண்ணமெல்லாம் ஈடேறக்கூடிய பயிற்சியாக சிந்தனைகள் வந்து மீளவும் கூடிய பயிற்சியாக தன்னம்பிக்கையும் தைரியம் தெளிவு உங்களுக்கு அதே போல் மகாராசிக்கு லாபஸ்தானுடைய பதினானாம் பாவத்தை பார்க்கிறார் ஏழாம் வருவாயாக கண்டிப்பாக அதிகப்படியான லாபத்தை கொடுத்துருவார் யாருக்கெல்லாம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கும் ஏன்னா ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கணும் ஒன்று அனுமணியமாக இருக்கணும் பிரிவினையும் ஏற்படாதுன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவோட அனுகிரகம் வேணும் அதே போல் ஒரு குடும்பம் வந்து மகிழ்ச்சியாகவே இருக்கும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அறுபதாம் கல்யாணம் நூறாவது கல்யாணம்னா ஒன்றாவே இருப்பாங்க அதெல்லாம் குருவுடைய இருக்கப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு எந்த பகுதியில் இருக்க எந்த பாவத்தில் சுபமான இடத்துல இருந்துட்டார் அப்படின்னா எந்தப்பும் பிரிவினை கொடுக்க மாட்டார் அத்தைய சூழ்நிலையில் இப்போ குரு பகவான் உங்களுக்கு பதினாடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனை தீரும் திரும்பவும் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க அதே போல் மர்மம் சார்ந்த விஷயம் அதிகம் நடைபெறும் அதே போல் யார் கணவன மனைவி பிரிஞ்சாலும் சரி டைவர்ஸ் சார்ந்தாலும் சரி சரி திரும்ப சேரக்கூடிய வாய்ப்பை பெற்றுத்தரும் காதல் எண்ணங்கள் யாரெல்லாம் வந்து காதல் பண்ணிட்டீங்களோ அவங்களாம் சக்ஸஸ் ஆகக்கூடிய நிலையை பெற்றுத்தரும் சரிங்களா அதே போல் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் நூற்றி எண்பது சதவீதம் அதிகமான லாபத்தை கொடுக்க போகுது வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா எப்பயுமே பாசிட்டிவ் மைண்டுக்கு சொந்தக்காரர் சில பேர் பார்த்திங்கன்னா குரு அதிக்கப்பட்ட எல்லோருமே என்னென்னா எதுவுமே பாசிட்டிவ் எடுத்துவாங்க எதுவுமே நெகட்டிவ் எடுத்துக்கவே மாட்டாங்க எது நடந்தாலும் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க அத்தைய மனநிலையே இந்த உங்களுக்கு இந்த குரு பயிற்சியாக கொடுக்க போது அப்போ என்ன பண்ணுவோம் எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீர்வு கிடச்சிடும் மனதில் ஒரு தெளிவு பிறந்துடும் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த முடக்கத்தை நீங்களே வந்து சரி பண்ணிடுவீங்க அதாவது ஒரு விஷயத்துக்கு தீர்வுனாவே குருவோட பார்வை தான் எந்த கிரக பிரச்சனை இருந்தாலும் எந்த தோஷமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் குருவோட பார்வை இல்லைனா குருவோட அருள் இல்லைனா அது தீரவே தெரியாது அப்போது இப்போ தீர்க்கக்கூடிய இடத்துல குரு பகவான் வந்துட்டார் அப்போ எல்லா பிரச்சனையும் குருவால் உங்களுக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க சரிங்களா அது ஜோதிடாக இருக்கலாம் இல்லை உங்கள் தொழிலை சார்ந்தவர்களாக இருக்கலாம் யாராக இருந்தாலும் சரி ஏதோ வகையில் குரு உங்களுக்கு தொடர்பை பெற்று உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகிறார் குரு பகவான் உங்களுக்கு அதிகப்படியாக லாபத்தை கொடுத்து மகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கையில் சகல செல்வத்தையும் கொடுத்து திடீர் யோகம் திடீரெசம் கண்டிப்பாக கிடைக்குங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க அந்த மகராசி என்பவர்கள் உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்க இந்த போகத்தில் மட்டும் பார்த்து பார்த்துக்கோங்க மற்றபடி குரு வந்து இப்போ உங்களுக்கு இப்போ உங்களை ராசி நாதனே பார்க்குறார் உங்கள் இப்போ இருக்கிற ஜா ராசியிலே தொண்ணூறு சதவீதம் அதிகப்படியான நன்மை செய்ய போகிறார் உங்களுக்கு கண்டிப்பாக சனியாக இருந்தாலும் கூட குருவை மீறி சனி செய்யும் செய்ய முடியாது சரிங்களா சனியும் மாறிட்டார் உங்களுக்கு ஒன்றரை வருஷம்தான் அதுவும் பாத சனி அது ஒரு ஒன்றரை வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு ரெண்டு ரெண்டு வருஷத்தில் ஒரு வருஷம் போயிட்டாவே அதுக்கப்புறம் நன்மையை செய்வார் அப்போ வருமானத்தை ரெட்டிப்பாக்கி துளியரை வந்து உயர்த்தி இரண்டு தொழில் அதிகப்படியாக தொழில் பார்க்குற அளவுக்கு உங்களை உயர்த்த போகிறார் குரு பகவான் இந்த ஒருவொருடைய காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு அடிக்கக்கூடிய காலமாக கண்டிப்பாக அமைந்தே தீரும்